To my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் தோட்டத்தில் இப்போ அதாவது இன்றைக்கி க்ளீன் பண்ணுற வேலை நடந்துட்டுருக்குது. அதாவது டெக்கரேஷன் செடி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செடி. பாருங்கள், ரோஸ் பாருங்க. இப்போது தோட்டத்தில் க்ளீனிங் வேலை நடந்துட்டுருக்குது. பாருங்கள், ராமு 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 பாருங்க. ஆ அது வெட்டுங்க, நல்லா வெட்டுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீனிங் வேலை நடந்துட்டுருக்குது. பாருங்கள், இந்த மரம் பாருங்கள், இங்கே ஒரு தென்னை மரம் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல க்ளீன் பண்ணி இந்த இடத்துல வாழைக்கன்று வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஆமாம், அப்படியே போகிறேங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வாழைக்கன்று வைக்க போகிறோங்க. விவசாயம் பண்ணுறது இருக்கிறதுல இருக்கிறதுல கஷ்டம். ஆமாம் ஆமாம், இது ஒரு பயனுள்ள வீடியோ. பாருங்கள், இங்கே ஒரு தென்னை மரம் பாருங்கள், சாரி வேப்ப மரம். நீங்கள் ஒரு நாலு ஏக்கரால் வாழைக்கன்று வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஆமாம், ஒரு இந்த இடமெல்லாம் மாதிரி செம்மண் கொட்டி அதுக்கப்புறம் வந்து வாழைக்கன்று வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. வேறு இந்த மாதிரி வாழைக்கன்று தான் வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாரு வாழைக்கன்று பாருங்க, இந்த மாதிரி வாழைக்கண்ணை அந்த காலியாக்கிற இடத்துல வந்து வாழைக்கன்று வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் வேலை இருக்குது. காலையிலேருந்து இப்போ க்ளீனிங் வேலை நடந்துகிட்ருக்குது. அதாவது ரோஸு செம்பப்பூ எல்லாம் சேர்த்து வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அங்கே ஒரு தென்னை மரம் அப்படியே போயிட்டுருக்குறேங்க. ஒரு பூரை புளி மரம் தான். இன்றைக்கி இதுதான் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. காலையிலேருந்து வேலை ஆரம்பித்து இது வரைக்கும் முடியல. மொத்தத்தில் அதெல்லாம் வந்து வாடகைக்கு விட்ருக்குறோம். இப்போ இங்கே வந்து வே குறைந்தபட்சம் ஒரு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் எட்டு லட்ச ரூபா வேணுங்க. மண் கொட்டி அதுக்கப்புறம் உழவு ஓட்டி அதுக்கப்புறம் தான் போட முடியுங்க. சும்மா சமையல் வீடியோவும் சண்டை பிடிக்கிற வீடியோவுமே போடுறவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. பாருங்க, இந்த கம்பெனி பாருங்க, கம்பெனி மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் வாடகைக்கு விட்டுருக்குறோம்.
இங்கே ஒரு வாழைக்கன்று பாருங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோ. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சீத்தாப்பழ செடி பாருங்க. க்ளீனிங் வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்க. க்ளீனிங் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க பாருங்க. இந்த க அந்த இடமெல்லாம் தீ வச்சு விட்டோம் வேஸ்ட்டாக. இங்கே இன்னும் நிறைய வேலை இருக்குது. மொத்தத்தில் வந்து பாருங்க. ஓகே, இது வந்து பாருங்க, இந்த இடத்துல தான் கண்டிப்பாக ஏதோ ஒன்று போட்டு விடணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கூண்டு அப்படியே வந்தால் பாருங்க, அரசாணிக்கு இங்கே போட்டுக்கிறோம். ஆமாம், கிணறு பாருங்க. விவசாயம் பண்ணுறதுல இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். காலையிலேருந்து ஆரம்பித்தா சாயந்தரம் வரைக்கும் தீராது. ஆள் கூலி கட்டுப்படி ஆகாது. ஓகே, பம்பு செட்டில் பற்றி தண்ணி மூச்சு கொடுத்துருங்க. ஒரு கிடக்குது. எதனால் சாஞ்சிருக்குன்னா இந்த வெயில் அப்புறம் காற்று ரெண்டும் சேர்ந்ததுனால தான் இந்த வாழை வந்து சாஞ்சு கிடக்குது. இந்த வாழை வந்து சாயாமல் இருக்கணும்னா நாம் வந்து ஆரம்பத்திலே வந்து வாழை வந்து நேராக வச்சுருக்கோம். நேராக வச்சுருந்தா வாழை சாயாது. அதனால் வந்து இது விவசாயிகளோட பாடு படு திண்டாட்டம் தான். ஏன்னா இப்போ ம புயலோ காற்றோ அடித்தா வந்து விவ விவசாயி எங்களோட இது திண்டாட்டம் தான். பாருங்கள், இந்த ஏ இளநியாக இருந்தது இப்போ வந்து தேங்காயாக மாறிடுச்சு. நாங்கள் இளநீ அன்றைக்கி பிடிக்கல, பிடுங்கலிங்க. அதனால் மொத்தத்தில் இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோ தான். இந்த மாதிரி வீடியோ பார்த்து நொச்சி இலை சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு இள நொச்சின்னு சொல்லுவாங்க. இது ஆவி போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிசனே தேவைப்படாதுங்க. பாருங்க, இங்கே ஒரு பாருங்க தேங்காய் முளை போட்டுக்கிறாங்க. இது எடுத்து அதுக்கப்புறம் தென்னங்கன்னாக வச்சுருவோங்க. பாருங்க, நொச்சி நொச்சி இலையை வந்து நீங்கள் வந்து குண்டாவில் போட்டு நொச்சித்தலை, மொச்சத்தலை, வேப்பந்தலை மூணும் சேர்ந்து நீங்கள் போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சளியே இருக்காது. அப்புறம் வெங்கச்சாங்கால் மூணு வெங்கச்சாங்கால் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதை குண்டால போட்டு நீங்கள் வந்து மூணு டைம் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நீர்லேருந்து அப்படியே வடிஞ்சு எடுத்துகிட்டு வரும். இது யாருக்கும் தெரியாது நினைக்க தெ நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். நொச்சி இலை ரொம்ப ரொம்ப பயனுள்ள இலை. மொத்தத்தில் தோட்டத்தில் இன்றைக்கி இந்த மாதிரி வேலை தான் நடந்துகிட்ருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
உன் தலை மேலே கால் மேலே விழணும். அப்பதான் உனக்கு வரும். போகும்போது கால் மேலே வரும்போது கரெக்டாக கீழே விழணும்.
ஆனா நம்ம இன்ஜினியர் ம் அவர் காலில் விடணும், இன்ஜினியர் காலிலையும் விடணும்.
கால் இல்லை கை மேலே விழணும்.
பத்து நாள் ஆகி போச்சு. நல்லா இருந்தது.